வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நீங்க முதலீடு செய்யும் போது பணவீக்கம் ஒரு பெரிய கவலையா இருக்கா? குறிப்பா ஸ்டாக்ஸ் வாங்கலாமா இல்ல பாண்ட்ஸ் வாங்கலாமான்னு யோசிக்கும் போது. இன்னைக்கு தி Intelligent Investor புத்தகத்துல பெஞ்சமின் கிராஹம் பணவீக்கத்தை பத்தி என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, பணவீக்கம்ங்கிறது முதலீட்டு உலகத்துல எப்பவுமே இருக்கிற ஒரு விஷயம். அதோட தாக்கத்தை சரியா புரிஞ்சிக்கிறது புத்திசாலித்தனமான முதலீட்டு முடிவுகளுக்கு ரொம்ப அவசியம். கிராஹம் பல வருஷத்துக்கு முன்னாடியே இத பத்தி யோசிச்சிருக்காரு. அவரோட கருத்துக்கள் இன்னைக்கும் ரொம்ப பொருத்தமா இருக்கு.
பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, பணவீக்கம் வந்தா பாண்ட்ஸோட மதிப்பு குறைஞ்சிடும், ஸ்டாக்ஸ் தான் பணத்தோட மதிப்பை காப்பாத்தும்னு. ஆனா கிராஹம் என்ன சொல்றாருன்னா, இது அவ்வளோ நேரடியான விஷயம் இல்லைங்கிறாரு இல்லையா? ரொம்ப சரியா சொன்னீங்க. எந்த ஒரு சொத்து வகையும் எல்லா நேரத்திலும் சிறந்ததுன்னு சொல்றது தப்புன்னு கிராம் சொல்றாரு. சில சமயம் ஸ்டாக்ஸோட விலை ரொம்ப அதிகமா இருக்கும், அதுல இருந்து வர டிவிடெண்ட் ரொம்ப குறைவா இருக்கும். அப்போ பாத்தீங்கன்னா நல்ல வட்டி தர பாண்ட்ஸ் கூட கவர்ச்சிகரமா தெரியலாம். அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, எந்த பத்திரமும் எந்த பண்ணை விட பாதுகாப்பானது அப்படின்னோ இல்ல இதுக்கு நேர்மாறாகவோ சொல்றது ஒரு முட்டாள்தனம்னு. அதான் அந்த நேர சூழ்நிலையை பொறுத்தது.
வரலாற்றை பார்த்தா இது இன்னும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். புத்தகம் எழுதின அந்த காலத்துல, அதாவது 1915ல இருந்து 1970 வரைக்கும் கணிசமான பணவீக்கம் இருந்திருக்கு. உதாரணத்துக்கு 1915 1920 வெறும் 5 வருஷத்துல விலைவாசி கிட்டத்தட்ட 2 மடங்கா இருக்கு.
உண்மைதான். பணவீக்கம் ஏறி இறங்குனாலும் எதிர்காலத்திலையும் ஓரளவுக்கு பணவீக்கத்தை நாம எதிர்பார்க்கணுங்கிறது தான் வரலாறு காட்டுற பாடம். கிராஹாம் அவர் காலத்துல வருஷத்துக்கு ஒரு 3% பணவீக்கத்தை மனசுல வச்சுக்க சொன்னார்.
3%? அது கேட்க சின்ன நம்பரா இருந்தாலும்,
ஆமா, ஆனா அதோட தாக்கம் பெருசு.
அது நம்ம சேமிப்பை எப்படி பாதிக்கும்? குறிப்பா நிலையான வருமானம் தர்ற முதலீடுகளுக்கு இது ஒரு பெரிய அடியாச்சே.
நிச்சயமா 3% பணவீக்கம் கூட ஒரு நல்ல பாண்ட்ல கிடைக்கிற வருமானத்துல கணிசமான பகுதியை அரிச்சிடும். ஆனாலும் கிராஹாம் எழுதின காலத்துல பாண்ட்ஸ் ஒப்பீட்டளவுல நல்ல வருமானம் கொடுத்தது. அதே சமயம் ஸ்டாக்ஸ் நீண்ட காலத்துல, அதாவது அந்த 1915, 19, 70 காலத்துல சுமார் 8% மொத்த வருமானம் கொடுத்து நல்லா செயல்பட்டிருந்தாலும் அது எதிர்காலத்துக்கும் அப்படியே இருக்கும்னு எந்த உத்தரவாதமும் இல்ல. முக்கியமா ஒண்ணு சொல்றாரு பாருங்க, குறுகிய கால பணவீக்கத்துக்கும் பங்கு சந்தையோட செயல்பாட்டுக்கும் நேரடி தொடர்பு இல்லைன்னு சுட்டி காட்டுறாரு.
ஓ, அப்படியா?
ஆமா, உதாரணத்துக்கு 1966-70 காலத்தை பார்க்கலாம். பணவீக்கம் இருந்தும் சந்தை சரியா போகல.
சரி சரி. இப்போ ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது.
பணவீக்கம் வந்தா கம்பெனிகளோட லாபம் தானா உயர்ந்து அப்போ ஸ்டாக்ஸோட மதிப்பும் உயரும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
இது ஒரு பொதுவான கருத்து. ஆனா கிரஹாம் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, பணவீக்கம் தானாகவே கம்பெனிகளோட அடிப்படை லாபத்திறனை, அதாவது அவங்க மூலதனத்துல எவ்வளவு லாபம் ஈட்டுறாங்கன்ற அந்த விகிதத்தை உயர்த்தல.
அப்படியா?
ஆமா, கடந்த கால லாப வளர்ச்சிங்கிறது பெரும்பாலும் கம்பெனிங்க அவங்க லாபத்தை திரும்பவும் முதலீடு செஞ்சதால வந்ததுதான். பணவீக்கம் ஏற்கனவே இருக்கிற சொத்துக்களோட மதிப்பை ஊதி பெருசாக்கினதால நேரடியா வரல.
அப்போ அந்த லாபம்லாம் இல்ல பணவீக்கத்தோட தாக்கம் எங்க போச்சு? ஏன் பங்குதாரர்களுக்கு நேரடி லாபம் வரல?
அங்கதான் கிரஹாம் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. கம்பெனிகளோட கடன் சுமை அதிகரிச்சுது. கம்பெனிகள் அதிகமா கடன் வாங்குறதுனால பணவீக்கத்தால ஒருவேளை வருமானம் கொஞ்சம் கூடுனாலும் கூட அது வட்டி கட்டுறதுக்கே சரியா போயிடும். அதனால கடைசியில பங்குதாரர்களுக்கு பெரிய பயன் இல்லாம போகலாம். இது ஒரு கவனிக்கப்படாத விஷயம்.
ஓகே, அப்போ பங்குகளும் நேரடி பாதுகாப்பு இல்ல, பத்திரங்களும் பணவீக்கத்தால பாதிக்கப்படும்னா வேற வழிகள், தங்கம் இல்ல ரியல் எஸ்டேட், இதெல்லாம் பணவீக்கத்துல இருந்து காப்பாத்துமா?
கிராம் தங்கம் மேல பெருசா நம்பிக்கை வைக்கல. அவர் காலத்துல அதுக்கு முந்தின 35 வருஷத்துல அதோட விலை பெரிய அளவுல ஏறல, அதுல இருந்து வருமானமும் எதுவும் இல்ல. ரியல் எஸ்டேட் இல்ல வேற ஏதாவது சேகரிப்புகள்னு பார்த்தா அதுக்கு அதோட சொந்த சிக்கல்கள் இருக்கு.
என்ன மாதிரி சிக்கல்கள்?
ஏற்ற இறக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். வாங்க விற்க நிறைய செலவாகும். அப்புறம் முதலீட பல விதமா பிரிக்க முடியாது, அதாவது டைவர்சிஃபிகேஷன் கஷ்டம். கிரஹாம் திரும்ப திரும்ப சொல்றது, சந்தையோட ஏற்ற இறக்கம் தான் உண்மையான ரிஸ்க். ஜேபி மார்கன் சொன்ன மாதிரி பங்குகள் ஏற்ற இறக்கமா தான் இருக்கும். அதனால பணவீக்கம் வருதுன்னு பயந்துட்டு என்ன விலையா இருந்தாலும் பரவாயில்லைன்னு பங்குகளை வாங்கிடக்கூடாது.
ஆக இவ்ளோ விஷயங்களையும் பார்க்கும்போது ஒரு புத்திசாலி முதலீட்டாளர் என்னதான் செய்யணும்? உங்களுக்கான முக்கிய செய்தி என்ன?
முக்கிய செய்தி இதுதாங்க. நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்ள சமநிலை ரொம்ப முக்கியம். எல்லா பணத்தையும் ஸ்டாக்ஸ்லயோ இல்ல எல்லாத்தையும் பாண்ட்ஸ்லயும் போடுறது புத்திசாலித்தனம் இல்ல. இங்க தான் டைவர்சிஃபிகேஷன், அதாவது முதலீட்டை பல சொத்துக்கள்ல பிரிச்சு போடுறது ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி முக்கியமா இருக்கு. இது எதிர்பாராத நிகழ்வுகள்ல இருந்தும் பணவீக்கத்தோட தாக்கத்துல இருந்தும் ஓரளவுக்கு நம்மள காப்பாத்தும்.
முதலீட்டாளர்களுக்கு பங்குகளும் பத்திரங்களும் கலந்த ஒரு போர்ட்ஃபோலியோ தான் சரி.
ஆமா, பங்குகள் பணவீக்கத்துக்கு எதிராக ஒரு சாத்தியமான பாதுகாப்பு தரலாம். ஆனா அதுக்கு உத்தரவாதம் இல்ல. அதே நேரத்துல கிரஹாம் காலத்துல நல்ல வருமானம் தந்த பத்திரங்கள் அதிக விலையில் இருந்த பங்குகளை விட குறைஞ்ச ரிஸ்கோட கணிசமான வருமானத்தை கொடுத்தது. அதனால ரெண்டு சொத்து வகையோட தற்போதைய நிலை, விலை, ரிஸ்க் இதையெல்லாம் யோசிச்சு ஒரு சமநிலையான முடிவு எடுக்கணும்.
பல வருஷத்துக்கு முன்னாடி கிரஹாம் சொன்னதுல இருந்து இன்னைக்கு பொருளாதார சூழலும் சரி, சந்தை நிலவரமும் சரி நிறைய மாறிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற பணவீக்க சூழ்நிலைய மனசுல வச்சு உங்க முதலீட்ல பங்குகள் மற்றும் பத்திரங்களுக்கு இடையிலான உங்களுக்கான சரியான சமநிலை எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
உங்களோட தனிப்பட்ட கணக்குல எந்த காரணிகள் இந்த முடிவை எடுக்கிறதுல ரொம்ப முக்கியமா இருக்கும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.